இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் அந்த சம்பவத்தை தொடர்ந்து அதை கண்டிக்கிற வகையில ஒரு ஒரு கவன ஈர்ப்பு அப்படின்ற வகையில பாஜகவின் மாநில தலைவர் annamalai வந்து ஒரு ஒரு போராட்டம் நடத்தினாரு. தன்னைத்தானே சாட்டையால் ஆறு முறை அடிச்சுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுவும் அடிச்சுக்கிட்டாரு. நீங்க கூட ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க, இது என்ன இயலாமையின் வெளிப்பாடு அப்படின்னு. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், ஒரு இளம் அரசியல் தலைவர், சிங்கம் அப்படின்லாம் அவங்க ஆதரவாளர்களால் சொல்லப்பட்டவர். திடீர்னு இப்போ இப்படி ஒரு ஒரு அரசியல் கவன ஈர்ப்பை செய்கிறேன்னு அவர் சொல்றாரு. நான் லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய புரிதல் வந்திருக்குன்னு சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது வந்து யோசிச்சு பாருங்க சார். ஒரு இவ்வளோ தூரம் பொசிஷனில் இருக்கிற லண்டனில் போய் படிச்சுட்டு வந்த ஒரு மனுஷன் ஒரு காட்டு மிராண்டி மாதிரி என்ன நானே சாட்டையால் அடிச்சுப்பேன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய டவுன்ஃபால் பாருங்க. நான் கேள்வி கேட்குறேன், நான் எதிர்கட்சி தலைவர், நான் கேள்வி கேட்பேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஆளுமை. என்ன நானே அடிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு மேசக்கிசம்லாம் பண்ணுறாரு. அது இது வந்து ஆக்சுவலி சில மனநோய்கள் அப்படி பண்ணிப்பாங்க. என்ன நானே அடிச்சுக்கிறேன், என்ன நாயை காய காயப்படுத்திக்கிறேன், அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றது ஒரு விதமான மனநோயின் வெளிப்பாடு. அந்த அப்படிலாம் நோய் அவருக்கு இல்லை. பட் அப்படி ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு தன்மையை அவர் எதுக்கு டிஸ்பிளே பண்ணணும்? அது பப்ளிக்கு என்ன சொல்ல வருது? நீங்கள் என்ன இருந்தாலும் ஒரு தலைவர் சார். அப்போ அடுத்த பிரச்சனை வந்ததுன்னா ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க ஆளுக்கு ஒரு சாட்டை எடுத்து தன்னை அடிச்சுக்கிட்டா இது கல்ச்சுரலி அது அக்செப்டபிளா? Not acceptable இல்லை. அது ஒரு ஹெல்த்தி மெக்கானிசமே இல்லையே.
இல்ல, கடவுளிடம் முறையிடுறது அப்படின்னு சொல்றாரு.
ம்
அறுபடை வீடுகளுக்கும் போக போறேன், முருகனிடம் முறையிட போறேன், நான் செருப்பு போட மாட்டேன்லாம் சொல்றாரு.
அவர் பர்சனல் ஃபெய்த்தில் அவர் அப்படிலாம் பண்ணால் பரவாயில்ல சார். ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் நம்ம இங்கே கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கும்போது அந்த கான்ஸ்டியூஷனை வச்சு தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். கடவுள்கிட்ட போய் முறையிட்டா கடவுள் வந்து இதெல்லாம் மாற்ற போகிறதில்ல. அடிப்படையிலே நமக்கு அது தெரியும், அவருக்கும் அது தெரியும். அதெல்லாம் தெரிந்து கூட அவர் இந்த மாதிரி கீழே இறங்கி போய் இந்த மாதிரி வேஷம்லாம் போடுறாரு, இது மாதிரி ட்ராமாலாம் பண்ணுறாருன்னா வேற ஏதோ பிரச்சனை இருக்குது.
இல்ல, அட்டென்ஷனுக்காக பண்றாரா?
நமக்கு அது வெளியில தெரியல. நம்ம அட்டென்ஷனுக்காகவா இல்லை அவங்க கட்சிக்குள்ளேயே அட்டென்ஷனுக்காகவான்றது நமக்கு தெரியலல்ல. அவங்க கட்சிக்குள்ளே என்ன நடக்குது, அவரை வச்சுப்பாங்களா வச்சுக்க மாட்டாங்களான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அப்படி ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவரோட ஸ்டாண்டர்ட்லேருந்து இறங்கி ரொம்ப டெஸ்பரேட் ஆகி பொலிட்டிக்கலி தனக்கு ஒரு விசிபிலிட்டி வரணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டண்ட் அடிக்க வேண்டிய அவசியம் இருந்ததுன்னா that's very pathetic. எவ்வளோ சிங்கம் மாதிரி இருந்த ஒரு மனுஷனை இப்படி ஆக்கிட்டீங்களே. என்ன இருந்தாலும் எங்கள் ஊர் பையன், திராவிட திராவிட குழந்தை, அது திராவிட சிசுவை இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு.
அதுல எந்த விதமான லாஜிக் பாயிண்ட்ஸும் இல்ல.
அதில் எந்த லாஜிக்கும் இல்லை. அது அவருக்கே தெரியும் சார். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவர் செய்திருக்க மாட்டார். இப்போ செய்கிறாருன்னா அவர் ஏதோ நிர்பந்தத்தில் இருக்கார், ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்குது அவருக்கு. அவருக்கு ஒரு ஆளுமை மிகுந்த தலைவராக தன்னை வெளிப்படுத்திக்க முடியல. ஒரு இயலாமை மிகுந்த ஒரு ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டைனா பெண் இதெல்லாம் செய்வாங்க, அதை நான் அறுத்துக்கிறேன், இதை நான் அதை பண்ணுறேன் அப்படின்னா உடனே ஹஸ்பண்ட் வந்து சரிம்மா சரிம்மா அப்படிலாம் பண்ணாதம்மான்னு சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த இமோஷனல் பிளாக்மெயிலுக்கு கொண்டு வருவாங்க.
ஒரு லீடர் எப்படி சார் இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணலாம்?
ஏன்னா அது அந்த நியூஸ் அந்த நியூஸ் கார்டை பார்த்த உடனே சரி யாரோ ஃபேக்குன்னு நினை ஃபேக்காக போட்டிருக்காங்க போல, அவர் இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்காதுன்னு போய் செக் பண்ணி பார்த்தா அவர் அப்படிதான் உண்மையாவே சொல்லியிருக்காரு. அதை செஞ்சும் காமிச்சிட்டாரு.
ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிவ்னஸோட ரொம்ப ரொம்ப டவுன்ஃபால், ரொம்ப கீழ்நிலையான ஒரு பாசிவிசம் அவர் பண்ணாரு. ஒரு ஒரு மேசகிஸ்டிக் டிஸ்பிளே பண்ணாருன்றது ஒரு அரசியல் தலைவருக்கு அழகில்லை. அப்படி ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. நமக்கு வந்து ஆளுமை மிகுந்த தைரியமாக தட்டி கேட்டு பேசி எதிர்த்து நின்று ஒரு வாதம் செய்கிற, தர்க்கம் செய்கிற, பேச்சினால ஜெயிக்கிற தலைவர் தான் தேவை. ஐடியானால ஜெயிக்கிற தலைவர் தான் நமக்கு தேவையே தவிர நம்மளுக்கு திரும்ப கற்காலத்துக்கு கொண்டு போய் அடிச்சு காட்டுற தலைவர் நமக்கு தேவையில்லை.
இல்ல போராடி பார்த்தாச்சு, இனிமே வந்து என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு.
அவருக்கு ஏதோ இயலாமை சார். நமக்கு பப்ளிக்கு அதை சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் சம்திங் is wrong. இது வந்து it's a symptom, ஏதோ ஒரு அறிகுறி, ஏதோ நடக்குது, அதோட அறிகுறின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
இப்ப இதே விஷயத்துல விஜயும் கூட ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து அவர் கைப்பட எழுதியிருந்தார், பெண்கள் மாணவி எல்லாருடைய பாதுகாப்பு முக்கியம், நீங்களே அதுக்காக முயற்சி பண்ணுங்க, யாரை நம்பியும் புரோஜனம் இல்லைன்னு தெரியுது, அதனால நம்ம காத்துருங்க, நம்ம விரைவில் விடியல் வரும் அப்படின்லாம் நம்ம அவர் அந்த அறிக்கையில் இருந்துச்சு. அதுவும் கூட ஒரு இயலாமையின் வெளிப்பாடாக தான் இருக்குமா?
இல்லை இல்லை அவர் வந்து நம்பிக்கை தராரு, காத்துருங்க நான் வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. I am your saviour அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்ல அம்பேத்கர் பத்தி பேசுற விஜய், அம்பேத்கர் அதிகமா படிச்ச விஜய், சட்டத்தின் வழியே நம்ம எதுவும் சாதிக்க முடியும்ன்றத அந்த நம்பிக்கையும் அவர் தெரிவிச்சுக்கலாம்ல.
இல்லை, சட்டம் யார் மூலியமா நம்ம செயல்படுத்த முடியும்? அரசியல் கட்சிகள் மூலியமா, யார் இப்போ ஆட்சி நடத்துறாங்களோ அவங்க மூலியமா தானே சட்டத்தை செயல்படுத்த முடியும். அவங்களே ஒரு பேரலிசிஸ்ல இருக்கிறாங்க, ஒண்ணுமே நடக்கலைன்னா அப்ப நான் வந்து ஆட்சி தரும்போது அது சரி பண்ணுவேன்னு தானே அவர் சொல்லுவாரு. As the upcoming political icon அவர் அப்படி சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. அவர் ரோலுக்கு அவர் டைலாக் கரெக்டாக பொருந்தது. ஆனா மிஸ்டர் அண்ணாமலையோட ரோலுக்கு அவர் பண்ணது வந்து பொருந்தவே இல்லை. நீங்க தான் எங்களை ரட்சிக்க போறீங்க, பெரிய ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன் நினைச்சிட்டு இருக்கோம், நீங்க என்ன போட்டு உங்களே நீங்க அடிச்சுக்கிறீங்களே, உங்களை நம்பி நாங்க எப்படி ஓட்டெல்லாம் போடுறது, எங்களையும் அடிக்க சொல்வீங்க போல இருக்கே, இது என்னது இது? தலைவன் எப்படியோ மக்கள் அப்படி இல்லை, இதை நாங்கெல்லாம் செய்ய முடியாது, இதை நீங்களும் செய்யாதீங்கன்னு தான் சொல்றோம்.
இப்போ இதுல பொலிட்டிக்கலா பார்க்கும்போது இப்ப மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி அவங்க ரோட்ல கூட்டு வந்து அந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதை எதிர்த்து அரசியல் கட்சிகள்லாம் போராடினாங்க. பிரதமர் ஏன் அதை குறித்து பேசல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. பிரதமரும் அதை குறித்து பேசலைன்னாலும் இது இந்தியாவுக்கே பெரிய அவமானம்லாம் பிரதமர் நரேந்திர மோடி சொன்னாரு. ஒருத்தர் நீங்க மணிப்பூர் நடக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு திமுக கேட்கறதும், திமுகவை பார்த்து மணிப்பூர் கேட்டீங்களே இப்ப நீங்க ஏன் பேசல அப்படின்னு குஷ்பு, பாஜக குஷ்பு கேட்கறதும், இந்த உரையாடலை இந்த டிஸ்கஷன் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இவங்க வந்து அவங்களுக்குள்ள யாருக்கு அதிகமான இந்த நடந்த விஷயத்துல எப்படி அறுவடை பண்றது, மகசூல் எடுக்கிறதுன்னு அவங்க பாக்குறாங்க. உண்மையிலே அவங்களுக்கு எங்க மேல அக்கறை இல்லை. அதை தான் நான் சொல்றேன். இந்த பொலிட்டிக்கலா இதை உமனை நீங்க ஒரு என்ன இம்ப்ரவைஸ்டு வெப்பனா நீங்க பயன்படுத்தும் போது அது எங்களுக்கு செய்யற அநீதி. எங்களை எதுக்கு நீங்க வெப்பனா கன்வெர்ட் பண்றீங்க?
உங்க கையில் பாவை இல்லை, நாங்க உங்க வெப்பன்லாம் கிடையாது, நாங்க தனி மனிதர்கள், எங்களுக்கு நீங்க சேவை செய்ய வந்திருக்கிறீங்க. நீங்க எப்படி எங்களை அபியூஸ் பண்ணி எங்களுக்கு சேவை பண்ண முடியும்?
குஷ்பு ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுல கையில சிலம்பு இருந்துச்சு. அங்க ஒரு கண்ணகி அ வேடமிட்டு ஒரு பெண் இருந்தாங்க. அ மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு பேரணின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. நீதி கேட்டு ஒரு பேரணி அப்படின்னு சொல்லி. ஆனா பேரணிக்கு அனுமதி இல்லன்னு சொல்லி குஷ்பு அங்கேயே வந்து கைது செய்யப்பட்டாங்கன்னு வச்சுக்கங்க.
இதுதான் சார் இந்த பொலிட்டிக்கல் டிராமா தான் நல்லாவே இல்லை, அசிங்கமா இருக்கு. ரைட், என்ன பண்ண ட்ரை பண்றீங்க நீங்க? ஏன் கண்ணகி வேற அபியூஸ் பண்றீங்க இப்போ? கண்ணகி எதுக்கு இப்போ நீங்க திருட்டுறீங்க? கண்ணகி எந்த பிரச்சனைக்காக போராடினாங்க, நீங்க எந்த பிரச்சனைக்காக? உங்களுக்கு புதுசா புதுசா யோசிக்க, ஒரிஜினலா யோசிக்க தெரியாதா? கண்ணகி அவங்க காலில் இருக்க சிலம்பு வச்சு சண்டைக்கு போனாங்க. என் சிலம்புனால தானே எங்க வீட்டுக்காரர், உங்க வீட்டுக்காரருக்கு ஏதாவது பிரச்சனையா? உங்க சிலம்புனால உங்க வீட்டுக்காருக்கு இல்லை எங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? சிலம்புக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம்? அவங்களுக்கு ஐடியாவே இல்லை போல இருக்கு. அவர் ஒரு சாட்டை தூக்கின்னு தூக்கிறாரு, இவங்க ஒரு சிலம்பு தூக்கிட்டு திரியிறாங்க. என்ன லாஜிக்? ரெலவென்ஸே இல்லாம எதுக்கு சிலம்பெல்லாம் தூக்குறீங்க நீங்க? அவ்வளோ பேக்கா நாங்க. நீங்க சிலம்பு தூக்குனா உங்களை கண்ணகி நினைச்சிருவோமா? கண்ணகியே நாங்க வந்து ஏமா அப்படி பண்ண?
நான் கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அவங்க சொல்றாங்க. அ.
எதை வேணா நீங்க வாழுங்க மேடம், நாங்க கேட்கல. ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் சார், கண்ணகி வாழ்ந்ததே தப்பு. கண்ணகியே பண்ணது சரியில்லையே. கண்ணகி வந்து பேக்கு, அது ஏமாந்தில போயிடுச்சு. நீ ஏமா அவனோட வாழ்ந்த, நீ விட்டுட்டு தனியாவே இருந்திருக்கலாமே. அதே ஊர்ல இருந்த மாதிரி தனியா வாழலையா? அவங்க பிள்ளைய வளர்க்கலையா? மாடு வச்சு பால் கறக்கலையா? தயிர் பிஸ்னஸ் பண்ணலையா? நீ ஏன் அதெல்லாம் பண்ணல? எதுக்கு வெட்டியா போய் செத்து தொலைஞ்சேன்னு தானே நம்ம கண்ணகியை கேட்குறோம். இத்தனை வருஷம் கழிச்சு நானும் கண்ணகினா ஹலோ மேடம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ரொம்ப ஸ்மார்ட் உமன் நினைச்சோமே, இப்படிலாம் திரும்ப நீங்க ஏன் கண்ணகி யாரீங்க?
இப்ப நீதி கேட்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அ கண்ணகி மாதிரி நீதி கேட்கிறது.
சார்? க எல்லா பெண்களும் நீதி கேட்பாங்க சார். நான் கண்ணகிக்கு ஏன் சிலை வைக்கிறாங்கன்னா, நீதி கேட்டதுனாலலாம் சிலை இல்லை, இன்னும் நின்ன பிற லொட்டு லொசுக்குகள் அதில் இருக்கு, அதனால கண்ணகிக்கு சிலை வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா, it is not a she is not a great icon. நம்ம நம்ம நீங்க ஹைகோர்ட்டுக்கு போனால் மாடுக்கு சிலை வச்சிருப்பாங்க, ஏன்னா அதுக்கு நீதி கேட்டுச்சான். நீதி கேட்டால் மாடுக்கு சிலை, நீதி கேட்டால் கண்ணகிக்கு சிலை, நீதி கேட்கறதுக்கெல்லாம் சிலையா? What is this? இதெல்லாம் லாஜிக்கெலாம் ப்ராப்ளம் இருக்கு. நீங்க நீ குஷ்புவாவே நீதி கேளுங்க மேடம். குஷ்புக்கே நாங்கள் கோயில் கட்டி சிலைலாம் வைக்கலையா? உங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கு? கண்ணகியை விட நீங்கள் பவர்ஃபுல், உங்கள் பவரை யூஸ் பண்ணுங்க. எதுக்கு கண்ணகியை காப்படிக்கிறீங்க? அது அவங்களுக்கு வந்து இந்த போராட்டங்கள் என்ன நினைக்குதுன்னா, தமிழக மக்களோட மனசை கவர்ற மாதிரி ஒரு மீமை தேத்தி அவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட அந்த கல்ச்சுரல் ஐடென்டிட்டியோட கொண்டு போனால் அவங்க மயங்கிடுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க.
அப்ப அப்ப இந்த போராட்டங்கள்லாம் எத வெளிப்படுத்துது அப்ப?
எங்கள் கல்ச்சரில் எது வேணும் எது வேணும் நாங்கள் பிரித்து பார்த்துக்கிறோம். நாங்களே சிலதை ஒத்துக்கல, நாங்களே ரிஜெக்ட் பண்ணுறோம் சிலதை. அதை கொண்டாந்து திரும்ப திரும்ப ஏன் அதே காயலாங்கடையிலேருந்து கொண்டாந்து எங்களுக்கு கொடுக்கு, எங்களுக்கு வேணாம் தான் தூக்கி போட்டுருக்கோம் அதை.